தில்லை நடராஜர் கோயில் தமிழ்நாட்டின் சிதம்பரத்தில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற சிவாலயமாகும். இந்த கோயில் உலகிற்கு பிரசித்தி பெற்றது சிவனின் நடன வடிவமான நடராஜரை கொண்ட கோயிலாகும். தில்லை என்பது சிதம்பரத்தின் பழமையான பெயராகும். இது என் ஆடலரங்கம் என்று சிவபெருமான் கூறிய காரணமாக அழைக்கப்படுகிறது. சிதம்பரத்தில் சிவபெருமான் தன் ஆனந்த தாண்டவத்தை நடத்துகிறார் என்று நம்பப்படுகிறது. இந்த கோயில் சோழர் காலத்தில் பெரும் பார்க்குடி அளவில் கட்டப்பட்டது. சோழர்கள் இந்த கோயிலுக்கு தலைமை தாங்கி அதன் பராமரிப்பிற்கு பொறுப்பாக இருந்தனர். சிதம்பரம் நகரில் இந்த கோயில் 40 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இது சிவபெருமானின் தாண்டவ நடனத்தை பிரதிபலிக்கும் படி கட்டப்பட்டுள்ளது. கோயில் கட்டமைப்பு, தொல்லியல் மற்றும் கலாச்சாரத்தில் தனித்தன்மை வாய்ந்தது. கோயிலின் முக்கிய சிறப்பு என்னவெனில், சிவபெருமான் நடராஜராக கருதப்படும் ஒரே இடம் சிதம்பரமாகும். பொதுவாக சிவன் லிங்கமாக வணங்கப்படுகிறார், ஆனால் இங்கு அவர் நடனமாடும் உருவத்தில் வணங்கப்படுகிறார். இது தில்லை புராணத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. இதில் சிவபெருமான் தனது தாண்டவத்தை தருமி முனிவர் முன் அரங்கேற்றுவதாக கூறப்படுகிறது. இது சிவபெருமானின் காட்சிகளை காண ஏதுவாகிய தில்லை வனத்தில் நடந்தது என்று நம்பப்படுகிறது. நடராஜரின் அர்ப்பணிப்பு வழிபாடு இந்த கோயிலில் மிக முக்கியமானதாகும். சிதம்பரத்தில் நடராஜர் நடனம் ஆடும் ஒவ்வொரு நகர்வும் மனிதன் சிந்தனை, செயல் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை குறிக்கிறது. இந்த நடனம் சமவெளியை உருவாக்கும் மற்றும் அழிக்கும் சக்திகளை அடையாளப்படுத்துகிறது. சிவபெருமான் தன் கையை மேலே தூக்கி மாயையை சமாதானமாக்கி உலகிற்கு எப்போதும் நிலையான ஆன்மீகத்தை அளிக்கிறார் என்ற நம்பிக்கை இந்த வணக்கத்தில் நிலவுகிறது. கோயிலின் மற்றொரு தனிச்சிறப்பு சிதம்பர ரகசியம் எனப்படும் சிவபெருமானின் அருட்பொருள் ஆகும். இது சிவனின் நிலையான தெய்வீக சக்தியை குறிக்கிறது. இந்த ரகசியம் அர்ச்சகர்கள் மட்டுமே திருவிழாக்களில் காண்பிப்பார்கள். இந்த சித்தாந்தம் மூலம் சிவன் சகல வாழ்விலும் இருப்பது மற்றும் அனைத்து காட்சிகளிலும் அருள் செய்வது என்பதாக கருதப்படுகிறது. தில்லை நடராஜர் கோயிலின் முக்கிய திருவிழாக்கள் மகாசிவராத்திரி மற்றும் ஆடி மாதம் நடைபெறும் ஆடித்திருவிழா ஆகும். இந்த திருவிழாக்களில் தாண்டவத்தின் அனைத்து வடிவங்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. இவ்விழாக்கள் மிகப்பெரும் கோலாகலமாக நடைபெறும். உலகம் முழுவதிலிருந்தும் பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு இறைபெருமானின் அருளை பெறுகின்றனர். தில்லை நடராஜர் கோயில் தமிழர்களின் கலாச்சார பண்பாட்டின் ஓர் அடையாளமாக மட்டுமல்ல, ஆன்மீக முக்கியத்துவத்தின் ஒரு முன்னோடியான ஆலயமாகவும் உள்ளது. தில்லை நடராஜர் கோயில் தமிழ்நாட்டின் சிதம்பரத்தில் அமைந்துள்ள ஒரு புகழ்பெற்ற சிவாலயமாகும். இந்த கோயில் உலகிற்கு பிரசித்தி பெற்றது சிவனின் நடன வடிவமான நடராஜரை கொண்ட.
பிரகதீஸ்வரர் கோயில் அல்லது தஞ்சாவூர் பெரிய கோவில் தமிழ்நாட்டின் தஞ்சாவூரில் அமைந்துள்ள மிக பெரிய மற்றும் புகழ்பெற்ற சிவன் கோவில்களில் ஒன்றாகும். இது ராஜராஜ சோழன் பெருமகனால் கி.பி. 1010ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இதனை ராஜராஜேசுவரம் என்றும் அழைக்கின்றனர். இந்த கோவில் சோழ பேரரசின் பெருமையைச் சொல்லும் முக்கிய அடையாளமாக திகழ்கிறது. இக்கோவில் சோழர்களின் திறமையான கட்டிடக்கலை மற்றும் தெய்வீக வழிபாட்டின் மையமாக உள்ளது. பெரிய கோவிலின் முக்கிய சிறப்பு இதன் சிகரத்தின் உயரம். கோவில் விமானம் 216 அடி உயரம் கொண்டது. இது அதை உலகிலேயே உயரமான கோவில் மாடம ஸ்ரீ இ. மேலும் கோவிலின் உச்சியில் உள்ள கலசம் ஒரே கல் கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது சுமார் 80 டன் எடை கொண்டதாகும். இந்த உச்ச கலசத்தை அந்த காலத்திலேயே இவ்வளவு உயரத்திற்கு எடுத்து செலுத்திய விதம் இன்னும் ஆச்சரியமாக கருதப்படுகிறது. கோவிலின் மதில் இருபுறமும் நிறைய சுவர்களால் சூழப்பட்டுள்ளது. கோவில் முழுவதும் கல் வேலைப்பாடுகள் மற்றும் சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான சிற்பங்கள் சிவபெருமான், நந்தி, கருடாசனன் மற்றும் சோழ பேரரசின் பெருமையை விளக்குகின்றன. கோவில் மதிலின் வழியாக செல்லும்போது வெவ்வேறு யுகங்களில் சிவபெருமானின் தெய்வீக வடிவங்களை காணலாம். இந்த கோவில் சோழர்கள் காலத்தில் மட்டுமின்றி பிற்காலத்தில் நாயக்கர்கள் மற்றும் மராத்தியர்களாலும் பராமரிக்கப்பட்டது. இக்கோவில் யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தமிழரின் கலாச்சார வளர்ச்சி மற்றும் பாரம்பரியத்தை உலகமெங்கும் பெருமைப்படுத்துகிறது. பிரகதீஸ்வரர் கோவில் தரிசனத்திற்கு வரும் பக்தர்கள் சிவபெருமானின் அருளை பெறும் திருத்தலம் என நம்புகின்றனர். இதில் நடைபெறும் முக்கிய விழா மகா சிவராத்திரி. அதோடு ஐப்பசி மாதத்தில் நடைபெறும் விழாக்கள் அங்கு வரும் பக்தர்களுக்கு சாந்தி மற்றும் சௌகரியம் அளிக்கின்றன. கோவிலின் ஒரு முக்கிய அம்சம் மிகப்பெரிய நந்தி சிலை. இச்சிலை ஒரே கல்லால் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது சுமார் 16 அடி நீளமும் 13 அடி உயரமும் கொண்டது. இது இந்தியாவில் உள்ள பெரிய நந்தி சிலைகளில் ஒன்றாகும். பெரிய கோவிலின் வேதாள விஞ்ஞானம் மற்றும் கலையம்சங்கள் சோழர்களின் உன்னத பாரம்பரியத்தை எடுத்துக்காட்டுகின்றன. எனவே தஞ்சாவூர் பெரிய கோவில் பக்தர்கள் மட்டுமின்றி உலகம் முழுவதிலும் உள்ள வரலாற்று ஆர்வலர்களுக்கும் ஒரு முக்கிய இடமாகவும் திகழ்கிறது. பிரகதீஸ்வரர் கோயில் அல்லது தஞ்சாவூர் பெரிய கோவில் தமிழ்நாட்டின் தஞ்சாவூரில் அமைந்துள்ள மிக பெரிய மற்றும் புகழ்பெற்ற சிவன் கோவில்களில் ஒன்றாகும். இது ராஜராஜ சோழன் பெருமகனால் கி.பி. 1010ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. இதனை ராஜராஜேசுவரம் என்றும் அழைக்கின்றனர். இந்த கோவில் சோழ பேரரசின் பெருமையைச் சொல்லும் முக்கிய அடையாளமாக திகழ்கிறது. இக்கோவில் சோழர்களின் திறமையான திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவில் தமிழ்நாட்டின் திருவண்ணாமலை நகரில் அமைந்துள்ள மிகப்பெரிய சிவாலயங்களில் ஒன்றாகும். இது இந்தியாவின் முக்கியமான பஞ்சபூத ஸ்தலங்களில் ஒன்றாகவும் சிவபெருமானின் அக்னி ஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. இந்த கோயில் அருணாசலேஸ்வரர், சிவன் மற்றும் உண்ணாமுலையம்மன், பார்வதி எனும் தெய்வங்களை அர்ச்சிக்கும் இடமாகும். கோவிலின் வரலாறு மிக பழமையானது மற்றும் இது தமிழ் சோழ, பாண்டிய, விஜயநகர அரசர்களின் காலத்திலிருந்து ஆன்மீகமாக சிறப்புற கருதப்படுகிறது. திருவண்ணாமலை மலை சிவபெருமான் திகழும் அக்னியின் வடிவமாக உள்ளது. இதன் அடிப்படையில் கோயில் அமைந்துள்ளது. மேலும் இதன் முக்கியத்துவம் அக்னி லிங்கமாகும். கோயில் வரலாறு. அருணாசலேஸ்வரர் கோவிலின் வரலாறு சிவபெருமான் மற்றும் பார்வதியின் புராணங்களுடன் பிணைந்துள்ளது. ஒரு முறை பார்வதியுடன் விளையாடிய சிவபெருமான் தன்னுடைய அக்னி வடிவத்தை மக்களை காப்பாற்ற அருணாசல மலையாக எடுப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. இதன் அடிப்படையில் திருவண்ணாமலை மலைக்கு அக்னி வடிவம் ஏற்பட்டு அருணாசலேஸ்வரர் சிவபெருமானின் அவதாரமாக திகழ்கிறார். அத்துடன் திருவண்ணாமலை மகாத்மியத்தின்படி தெய்வங்கள் சிவபெருமான் மீது பக்தியுடன் வழிபட்டனர். இதனால் இந்த மலை சிவபெருமான் இருக்கும் இடமாக உயர்ந்தது. கோயில் அமைப்பு. அருணாசலேஸ்வரர் கோவில் இந்தியாவின் மிக பெரிய கோயில்களில் ஒன்றாகும். இக்கோயிலின் பரப்பளவு சுமார் 25 ஏக்கர்கள் மற்றும் 9 கோபுரங்கள் கொண்டது. கோயிலின் ராஜகோபுரம் 217 அடி உயரமுடையது. இது கோயிலின் முக்கியமாக கருதப்படுகிறது. கோயிலின் உட்பகுதியில் சிவபெருமானின் பிரதான லிங்கம் அருள்புரிகின்றது. இது அருணாசலேஸ்வரர் என அழைக்கப்படுகிறது. கோயில் கிழக்கே கட்டப்பட்ட ராஜகோபுரம் மிகப்பெரியதொரு கட்டிடமாக உள்ளது. மேலும் இது விஜயநகர பேரரசர் கிருஷ்ணதேவராயர் காலத்தில் கட்டப்பட்டது. கோயிலில் உள்ள சிற்பங்கள் மற்றும் கலைப்பொக்கிஷங்கள் பண்டைய தமிழக கலை நயத்தை வெளிப்படுத்துகின்றன. கிரிவலம். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலின் ஒரு சிறப்பு நிகழ்வு கிரிவலம். ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி தினத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் அருணாசலமலையை சுற்றி 14 கிலோமீட்டர் நீளமுள்ள பாதையில் நடந்து கிரிவலத்தை செய்கின்றனர். கிரிவலம் செய்வதால் பக்தர்களின் பாபங்கள் தீரும், சுத்தமான மனம் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. கார்த்திகை தீபம். திருவண்ணாமலை கோயிலின் முக்கிய திருவிழா கார்த்திகை தீப திருவிழாவாகும். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளில் மலையின் மீது பெரிய தீபம் ஏற்றப்படுகிறது. இந்த தீபம் சிவபெருமானின் அக்னி வடிவத்தை அடையாளப்படுத்துகிறது. மலை மீது எரியும் தீபம் அருணாசலேஸ்வரரின் அருள் அனைவருக்கும் பரவுகிறது என கூறப்படுகிறது. திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோவில் ஆன்மீகத்திலும் கலைப்பொக்கிஷங்களிலும் மிக பெருமை மிக்கது.